வணக்கம். இளையராஜாவுக்கு பாட்டு. என்னடா இவன் இளையராஜாவுக்கு பாட்டுன்னு சொல்ல போறானே நீங்களாம் நினைக்கிறீங்க. இளையராஜா ஒரு மிகப்பெரிய இசைஞானி, பெரிய ஜீனியஸ், இதுல எல்லாம் சந்தேகமே கிடையாது. அந்த காலத்துல அன்னக்கிளியில தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் அவருடைய இசை உலகம் எங்கும் பட்டி தொட்டி எங்கும் அவருடைய இசையை பாடிக்கிட்டு தான் இருக்கு, கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இப்போ ரீசெண்டாக அவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு காம்ப்ளெக்ஸ் என்னடான்னு பார்த்தா, அவர் என் பாட்டை யாரும் பாடக்கூடாது, என் டியூனை யாரும் திருடக்கூடாது, அப்படி எஸ்பி பாலசுப்ரமணியம் கூட என் பாட்டை ஸ்டேஜில் பாடக்கூடாதுன்னு எல்லார் மேலேயும் அவருக்கு கோபம். ஏன்னா இதுக்காக அவர் கோர்ட்டுக்கு கூட போயிட்டாரு. ஆனால் அவருடைய தம்பி சொல்றாரு, கங்கை அமரன், எங்க அண்ணனே வந்து எம் எஸ் விஸ்வநாதனுடைய டியூன்ல நிறைய காப்பி அடிச்சு போட்டிருக்காருங்க அப்படின்னு. இசைங்கிறது என்ன? அது ஒரு இயற்கை காற்று, கடவுள் கொடுக்கிறாரு நீங்களே சொல்றீங்க. உங்களுடைய ஆர்வம் பெற்றது சரஸ்வதி வந்து வாசிக்கிற வாசிப்பு தான் இசைன்னு நீங்களே சொல்றீங்க. இது இயற்கை பொதுவாகிருச்சு. இது உங்க பாட்டை கேட்டா என்ன, போட்டா என்ன, திருடுனா என்ன, திருடிட்டு போட்டுமே. பட்டிக்காரா பட்டணமான்னு ஒரு படம், சிவாஜி கணேசன் ஜெயலலிதா நடித்த படம், P Madhavan sir direction, music M S Viswanathan. இது ஒரு பாட்டு கம்போசிங், கண்ணதாசன் பாட்டு எழுதுறாரு, கேட்டு கோடி உரிமை மேளா. First line ready, second line கண்ணதாசனுக்கே வரல. அப்போ அங்கே ஷூட்டிங் பார்க்க வந்த ஜெயலலிதா வந்து கம்போசிங் வந்துட்டாங்க. என்ன சார் கம்போசிங், என்ன பாட்டு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா ஃபர்ஸ்ட் லைன் வந்துருச்சு, ரெண்டாவது லைன் எங்களுக்கு வரலன்னாரு. நீங்கள் சொல்லுங்க சார் அப்படிங்கும்போது, கேட்டுக்கோடி உரிமை மேளம். சரி அடுத்த லைன் தானே சார், கேட்டுக்கோடி உரிமை மேளம் போட்டுக்கோடி கோகோ தாளம் அப்படின்னு ஜெயலலிதா அம்மா சொன்னாங்க. ஒன்று கண்ணதாசன், ஐயோ சூப்பராக இருக்கியா விஸ்வநாதன், இதான் என் பல்லவி அப்படின்னு அந்த பல்லவி, அந்த பாட்டு, அந்த பாட்டு சூப்பர் ஹிட்டு, படமும் சூப்பர் ஹிட்டு. அதே மாதிரி எங்கள் தங்கம்னு ஒரு படம், எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா நடித்தது, வாலி சார் பாட்டு, பாட்டு விஸ்வநாதன் மியூசிக் போட்டு, நான் அளவோடு ரசிப்பவன், அவருக்கும் அடுத்த லைன் வரல. அப்போ அங்க வந்தார் யாரு, கலைஞர். ஏன்னா கலைஞருடைய படம். அவர் வந்தது என்னையா பாட்டு லைன் வரலையா, ஓகே என்ன சொல்லு, நான் அளவோடு ரசிப்பவன், எதையும் அளவின்றி கொடுப்பவன் அப்படி போடுன்னாரு. போட்டாரு, பாட்டு எழுதியாச்சு, ரெக்கார்டிங் முடிஞ்சுச்சு. எம்ஜிஆர் பாட்டை கேட்டார், வாலியை கூப்பிட்டு வந்து ஒரு முத்தம் கொடுத்தாரு. சூப்பரா, எதையும் அளவின்றி கொடுப்பவன் லைனுக்காக கிஸ் கொடுக்குறேன்னாரு. இந்த கிஸ்ஸை வந்து எனக்கு கொடுக்காதீங்க, கலைஞருக்கு போய் கொடுங்க, ஏன்னா அந்த லைனை சொன்னதே கலைஞர் தான் அப்படின்னு சொன்னது எம்ஜிஆர் கிஸ் ஷாக். கந்தன் கருணைன்னு ஒரு படம், A P Nagarajan sir direction.
அவர் வந்து ஒரு சுச்சுவேஷன் சொல்லி கண்ணதாசன் பாட்டு கேட்கறதுக்காக கேட்டுக்கிட்டே இருக்காரு. இன்னும் கரெக்டாக ரெக்கார்டிங் வரல. ஒரு கல்யாண வீட்டில் ரெண்டு பேருமே சந்திச்சாங்க. அப்போ கல்யாண வீட்டில் சூலமங்கலம் சகோதரிகள் ஒரு பாட்டு ஸ்டேஜில் சாமி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு கண்ணதாசன், ஏ பி நாகராஜன் இங்க வா, இந்த பாட்டு கேட்டியா, நல்லா இருக்கு, உன் சுச்சுவேஷன் கரெக்டாக இருக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் அது திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், அருமையான லைனியா, பாட வச்சு இதே ரெக்கார்டிங் பண்ணிடுறியா அப்படின்னு சொல்லிட்டார். ஏன் இப்போ கண்ணதாசனுக்குலாம் காம்ப்ளெக்ஸ் கிடையாது, எல்லாம் வரட்டும். சினிமாங்கிறது ஒரு காமன் நேச்சுரல் இயற்கை, எல்லாரும் வரணும், எல்லாரும் பிழைக்கணும், எல்லாரும் பேரை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற காலகட்டங்கள் தான் இருந்துச்சு. இப்போ என்னடானா இளையராஜா சார் வந்து கோர்ட்டுக்கு போய் என் பாட்டை பாடக்கூடாது, இங்கே பார்த்தா மியூசிக் டேரக்டரோட சண்டை, எஸ்பி பாபுவோட சண்டை, இதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படின்னு நானே யோசனை பண்ணேன். அவருக்கு என்னன்னா இந்த காலத்துலேயே ஒரு ஆசை, நம்ம மியூசிக் பண்ணணும், வாழ்நாள் மியூசிக் டேரக்டராகவே இருக்கணும், இன்னும் சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணும். அது எப்படி சார் முடியும்? உங்களுக்கும் வயசாயிருச்சு, உங்க பையன் யுவன் சங்கர் ராஜா வந்துட்டாரு, உங்களுடைய ஜென்ரேஷன் வந்தாச்சு, அவரும் பாட்டு நிறைய போடுறாரு, படமும் நிறைய பண்றாரு. சார் உங்க டீமை தான் சார் அனிருத் காப்பி அடிச்சிருக்கான், ஏஆர் ரஹ்மான் காப்பி அடிச்சிருக்கான், அவன் சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபது கோடிங்கிறாங்க, இருபத்தஞ்சு கோடிங்கிறாங்க. நீங்க என்னடான்னா உங்க டீம் வச்சு உங்க வியாபாரம் பண்றாங்க, நீங்க சும்மா இருக்கீங்களே என்ன? சினிமாங்கிறது அரசியல் என்பதோ மனித வாழ்க்கையிலையோ ஒரு ஜென்ரேஷன் பவர் தான். ஒரு ஜென்ரேஷன் வந்துட்டாவே அந்த ஜென்ரேஷன் அடுத்தது ஆஃப் ஆயிரும். உதாரணத்துக்கு சொன்னா பிரபு நடிக்க வந்துட்டாருனாவே Sivaji Ganesan out, Yuvan Shankar Raja music director ஆயிட்டாவே இளையராஜா out. இது வந்து இயற்கை. அவங்க ஜென்ரேஷன் வரும்போது இது ஆஃப் ஆயிரும். இது வந்து உலக நியதி. இதை விட்டு போட்டு நம்ம இன்னும் வந்து சாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைச்சா அது வேஸ்ட்டு, அது நடக்க முடியாத ஒரு செயல். கடவுள் அவ்வளவுதான் கொடுப்பான், அதை உணர்ந்துக்கோங்க. இந்த சினிமா உலகத்துல மட்டும் இல்லை, எல்லாருமே ஜனங்கள் ஒரே ஒரு பணம் பணம் பணம், வாழ்க்கையே பணம் தான் தேடுறாங்க, வாழ்க்கையே பணம் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. பணம் மட்டும் இல்ல வாழ்க்கை. பணம் வந்து பணத்துக்கு வந்து ரெண்டு சக்தி இருக்கு, ஒண்ணு ஆக்கும் சக்தியும் இருக்கு, அழிக்கும் சக்தியும் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால வாழ்க்கையில பணம் தான் பெருசு, பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைச்சு வாழாதீங்க. அதை விட பெருசு நிம்மதி தான். ஏன்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு எவ்வுலகம் இல்லை. ஏன்னா அருளுக்குள்ளேயே பொருள் அடக்கம். அதனால எல்லோரும் அருளை வேண்டுவோம். நன்றி, வணக்கம்.